அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைபிளாக இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மற்றும் தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இந்த அறிக்கையை நான் தொடர்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா 14/4/2025 மதியம் 2:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. மன்னிக்கவும், நேற்றைக்கு என்னால் சில வேலை காரணங்களால் என்னால் அறிக்கையை வந்து வழங்க முடியலை. பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கப்பட்ட அந்த மழைப்பொழிவானது இந்த நாட்களில் வேறுபாடு இல்லாமல் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழை பொழிந்து கொண்டு தான் வருகிறது. நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா, நேற்றும் தெற்கு காற்று வருகை மற்றும் மேற்கு காற்று கிழக்கு காற்றின் சந்திப்பு, அதோடு இணையப்பெற்ற ஒரு வளிமண்டல சுழற்சியானது தற்பொழுது குமரி முனையின் தெற்கு பகுதி.